25,000லேருந்து 45,000. இப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த எமர்ஜென்சி ஃபண்டுன்ற ஒரு கான்செப்ட் வந்து பெருசாக அவங்களுக்கு சிங்க் ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு கையிலே முதல்ல பணம் நிற்காது. நிற்காத போது வந்து அவங்க முதலீடு பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். அதுக்கு பிறகு ஒரு பகுதியை வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டாக, அவசர ஃபண்டாக நம்ம வந்து ஒதுக்கி வைக்கிறது அப்படின்றதுலாம் ஒரு சாத்தியமே இல்லாத, ப்ராக்டிக்கலாக சாத்தியமே இல்லாத விஷயம். ஏன்னா ப்ரிடிக்டபிள், நான் ப்ரிடிக்டபிள்னு அவங்க லைஃப்பில் நிறைய நடக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான சூழலில் இருக்கக்கூடியவங்க வந்து அவங்களுடைய ரிஸ்க் ஃபேக்டரை கம்மி பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த அதாவது இன்கம் கம்மியாக இருக்கிறவங்க வந்து முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கூட செகண்டரியாக வச்சுக்கலாம். முதல்ல அவங்க பண்ண வேண்டியது கண்டிப்பாக வந்து ஒரு எமர்ஜென்சி தொகையை சேர்த்து வைக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எமர்ஜென்சி தொகையை சேர்த்து வைக்காமல் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஜீரோ ஆகிடும். ஏன்னா அதுலேருந்து எடுத்து தான் நீங்கள் வந்து செலவு பண்ணியிருப்பீங்க. ஸோ முதல்ல நீங்கள் வந்து நிம்மதியாக நைட்டு போய் தூங்கணும்னா கூட உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருந்ததுன்னா உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் அண்ட் உங்களுடைய நிம்மதி வந்து வேறு மாதிரி இருக்கும். இதே நான் தூங்க போகும்போது நாளைக்கு வரப்போகிற இஎம்ஐயை நான் எப்படி கட்டணுன்ற சூழ்நிலையோடு போய் நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தூக்கம் வராது. ஸோ இன்கம் எவ்வளோ இருந்தாலும் அஃப்கோர்ஸ் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டை க்ரியேட் பண்ணுறதுக்கே வந்து 1 வருஷம் 2 வருஷம் ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு வந்து முயற்சி எடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில் எப்பாவது ஒரு எமர்ஜென்சி வரதான் போகுது. அப்போ வரும்போது நீங்கள் அதுக்கு போய் கடன் வாங்க. இப்போ நிறைய பேர் அந்த தான் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, எமர்ஜென்சி திடீர்னு வந்துச்சா என்கிட்ட கையில் காசு இல்லை, சேமிப்பும் இல்லை, அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் போய் கடன் வாங்குறேன். இல்லை என்கிட்ட இருக்கிற பொருள் ஜென்ரலாக தங்கத்தை வந்து அதுக்கு தான் நிறைய பேர், அதுவும் ஸ்பெஷலி வந்து இன்கம் கம்மியாக இருக்கிறவங்க வந்து தங்கத்தை அதுக்கு தான் பெருசாக யூஸ் பண்ணுறாங்க. அதை எடுத்துன்னு போய் அடகு வச்சு அதுலேருந்து கடனை வாங்கி அந்த கடன் வந்து ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா வட்டி விகிதம் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்போ அதை நீங்கள் திருப்பி கட்டும்போது நீங்கள் சம்பாதிக்கிற எல்லா பணமும் அந்த வட்டியிலேயே போயிட்டே இருக்குது. நீங்கள் அந்த தங்கத்தை திருப்பி மீட்டிங்கனாலும் உங்கள் கையில் காசு இருக்காது, திருப்பி தங்கம் தான் இருக்கும். திருப்பி ஏதாவது பிரச்சனை வந்து திருப்பி இந்த தங்கம் வந்து அடகுக்கு தான் போகும். ஸோ இந்த சைக்கிள்லேருந்து நீங்கள் உடச்சி தான் வந்தாகணும். அது ஈஸி கிடையாது. ஆனால் அதுக்கு நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும்.
சார், இப்போ இந்த இன்சூரன்ஸுமே கூட வந்து நிறைய அவங்களுக்கு டவுட் இருக்கும். இப்போ நம்ம என்ன மாதிரியான இன்சூரன்ஸை மஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும்? ஏன்னா திடீர்னு உடல்நிலை சரியில்லை, ஃபேமிலியில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நம்மளுடைய மொத்த சேவிங்ஸும் போயிடும், நம்ம முதலீடு பண்ண எல்லா தொகையும் நம்ம எடுக்கணும் அப்படின்ற நிறைய கவலைகள் இருக்கும். அவங்களுக்கு பேசிக்காகவே வந்து என்ன மாதிரியான இன்சூரன்ஸ் நம்ம எடுத்து வச்சுக்கணும், என்னென்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, அந்த ரிஸ்க்கு கொஞ்சம் லோவராக நம்ம வச்சுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றது தெரியாது. எதெல்லாம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்லை ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வச்சுருக்கணும்?
சார் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் மினிமம் ஒரு டீசென்ட் கவராக வச்சுருக்கணும். இன்றைக்கி இருக்கிற கான்டெக்ஸ்டில் மினிமம் 2-3 லட்ச ரூபாயிலேருந்து 5-10 லட்ச ரூபா வரைக்கும் இருந்தால் தான் முதல்ல, ஏன்னா ஃபேமிலியே அதை கவர் பண்ண முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆக்சிடென்ட் கவர் அப்படின்னு சொல்லுவாங்க, பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பெரிய காஸ்ட்டே கிடையாது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விழிப்புணர்வு, நிறைய பேர் வந்து வண்டி ஓட்டி தான் பணமே சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. ஓகே, இப்போ அவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. ஓகே, அப்போ அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைனாலும் அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தாங்கன்னா அதுக்கு உண்டான வைத்தியத்துக்கான பணம், இன்கேஸ் உயிருக்கே ஏதாவது ஆபத்து ஆச்சுன்னா அட்லீஸ்ட் பர்சனல் ஆக்சிடென்ட் மூலமாக அட்லீஸ்ட் சம் தொகை வந்து நாமினிக்கு போய் சேரும். இது பேசிக் மினிமம், இதில் பெரிய காஸ்ட் இல்லை. இதுக்கு அடுத்த லெவல் நீங்கள் போகணுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து கவர் பண்ணணும். லைஃப் கவருன்றது வந்து பார்த்திங்கன்னா உயிர் போனால் ஃபேமிலிக்கு வர வேண்டிய பணம். இதை எடுத்துட்டாங்கன்னா ஓரளவுக்கு அவங்க கவர் ஆகிட்டாங்க. இது இல்லாமல் நிறைய இன்சூரன்ஸ் இருக்குது, பட் எல்லாத்தையுமே நம்ம இன்சூரன்ஸில் மட்டுமே பண்ண முடியாது. ஸோ எங்கேயாவது ஒரு பேசிக் ஃபேமிலி கவர், அதுக்கப்புறம் வந்து வண்டியை வச்சு தான் உங்கள் வாழ்க்கையை ஓடிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஒரு டேர்ம் கவர், இந்த மூணுத்தையும் எடுத்துட்டிங்கன்னா பெரிய ஆபத்து எது வந்தாலும் அட்லீஸ்ட் நீங்கள் இல்லாத காலத்துலையாவது அட்லீஸ்ட் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு தொகை போய் சேரும்.
Thank you sir. நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். திங்க் பார்த்த நேயர்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.